ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் பொண்ணுக்கு வந்து நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன். அந்த இதோடைய அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் போல் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து டியூஷன் எடுக்கிறேன். ஸோ ஈவினிங் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். வரும்போது எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் காய்கறிலாம் கொடுத்தாங்க. எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அக்கா வீட்டில் என் பொண்ணு அவங்க பையனோட நல்லா சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அவன் ஒரு கார் வச்சுருக்கான். அந்த காரில் உட்காந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. எங்கள் அக்காவும் அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு ரொம்ப பக்தி மயமாக வீடே ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி சாமி கும்பிட்டு நல்லா மணிலாம் அடித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்க புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கிறிஸ்டியன்னால் இந்த மாதிரி ஹிந்து இது பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணு வந்து அவங்க வீட்டில் ஒரு மீன் தொட்டி இருக்குது. அந்த மீன் தொட்டி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மீன் தொட்டி வந்து 18,000 இப்போ புதுசாக வாங்கியிருக்காங்க. அதில் வந்து நம்ம அக்வா வாட்டர் வந்து அந்த அக்வா வாட்டர் can வந்து நம்ம 11 கேனை வந்து அது ஃபுல்லாக அந்த தொட்டிக்கு வந்து தேவைப்படும்.
ஃபுட்டு வாங்கி சாப்பாடு.
இப்போ அக்வா வாட்டர் ஊற்றணும் அப்படின்னா அதை வந்து 3 மந்த்துக்கு ஒன்ஸ் மாற்றலாம். அப்படி நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றணும் அப்படின்னா 1 மந்த்துக்கு ஒரு தடவை மாற்றிட்டே இருக்கணும் அந்த வாட்டரை. அதோடைய ஃபுட்டு தான் அது, ஃபுட்டு ஆயில் எல்லாம். அந்த இப்போ நான் ஓப்பன் பண்ணுற அந்த இதுக்குள்ளே தான் அந்த ஃபுட்டு எல்லாமே வந்து அதுக்குள்ளே போடணும்.
லைட் எரியுதுல,
அந்த மீன் தொட்டி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. என் பொண்ணு அதை பார்த்துட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்தா. ஹாயின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த மீன் தொட்டி. யார் வீட்லேயாச்சும் இந்த மாதிரி மீன் தொட்டி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சாய் நீ சைலண்டா இருன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என் அக்கா பையனுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த டிஃபன் பாக்ஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அதை பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணு.
அது வந்து வெளியில் பிளாஸ்டிக், உள்ள ஸ்டீல் மாதிரி உள்ளது.
வீடியோக்கு டிஸ்டர்ப் பண்ணாம இருன்னு சொன்னேன்.
நல்லா ஒர்த்தபிள் தான் அதோடைய ப்ரைஸுக்கு.
இந்தா இங்க ஏறுறியப்ப வீடியோ போட்டுட்டு வரானா தம்பி.
235 தான் அதோடய ப்ரைஸு. நீங்களும் அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள்.
அவன் அந்த இதுக்காக தான் இருக்கான். போ 2 நாளா டியூஷனே போகாம இருக்கேன் அந்த வீடியோக்காக பாத்துக்க.
என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து 4 ட்ரெஸ்ஸு வந்து வாங்கியிருந்தேன்.
தியா ட்ரெஸ் செம்மையா இருக்கு, கியூட், சூப்பர்.
ஃப்ராக் மாதிரி வீட்டுக்கு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் வீட்டுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தேன்.
இப்பதான் ஸ்டார்ட் பண்றாள்.
என் பொண்ணு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். அது வந்து இது என் பொண்ணு ஏய் ஈயா பாப்பாவோடது, தியா பாப்பாவோடது, என்னோடது என்னோடதுன்னு சொல்லி ரொம்பவே ஜாலியாக இருந்தா அந்த ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு.
கியூட் தியா, சூப்பர்.
ஃபஸ்ட்டு ஒரு ப்ளூ கலரு ஃப்ராகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கெர்ட் அண்ட் ஷர்ட் மாதிரி ஒரு மாடலில் ஒன்று எடுத்திருந்தேன்.
டாப்பை மேலே ஏத்து மிஸ்டி, டாப்பை கொஞ்சம் மேலே ஏத்து. இந்த
ஒரு பிளாக் கலரில். எனக்கு பிளாக் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நான் எப்போ ட்ரெஸ் எடுத்தாலுமே பிளாக் கலரில் எடுத்துருவேன்.
நல்லா இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போடு, சூப்பரா இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போடு அப்படின்றாங்க.
அதே மாதிரி இந்த ஸ்கெர்ட் அண்ட் ஷர்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ராக் மாதிரி வீட்டுக்கு போட்டுக்கிறது மாதிரி இந்த எலாஸ்டிக் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ராக் வந்து எடுத்தேன்.
சஸ்ரீன் ஆ, எலாஸ்டிக் மாதிரி வச்சிருக்கதா? அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு ஃப்ராகு, ஒரு பிங்க் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று.
அதான் கட்டி பிடிக்கிறதுக்குள்ள பால் குடிக்கிறது.
ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்க. குட்டியாக இருக்கும், சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குமே நினச்சேன்.
சூப்பர் இருக்கு உனக்கு.
பட் போட்டு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு.
ஆ, அலாக்கு அலாக்கு.
என் பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு.
சாய் சாய் சாய்.
அவள் பார்த்துட்டு, அம்மா ஈயா பாப்பாவோடது நல்லாயிருக்கா நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்டுகிட்டு இருந்தா.
கியூட். சூப்பர், அழகா இருக்கு.
ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
என்னை கண்ணாடி இது பண்ணி.
குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. துணி ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. அதை போட்டுட்டு அவள் போய் கண்ணாடியில் பார்த்து பவுட்ருலாம் எடுத்து அவள் ஃபேஸில் அடிச்சிட்டு இருந்தா.
சரி, அதை விட அதை விட்டு சூப்பரா இருக்கு.
பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ட்ரெஸ்ஸை போட்டோன்னா உன் மக பவுடர் அடிக்க வர்றாங்கிறத காமி.
பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, ப்ளூவும் நல்லா இருந்துச்சு.
சரியா?
அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளாக் கலர், பிளாக்னா தான் நமக்கு ரொம்ப பிடிக்குமே.
வாவ், ஓகே,
பிளாக் கலரில் இன்னொரு ஒரு வீட்டுக்கு போடுற மாதிரியே ஒரு ஸ்கர்ட் போட்டிருந்தேன்.
பனியன் கிளாத் தான். ஆ, இறக்கமா தான் இருக்கும். இது இறக்கமா இருந்தா தான் அழகா இருக்கு. இந்த ஸ்டைல்.
அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கை.
இந்த மாதிரி நான் வந்து 4 ட்ரெஸ் போட்டிருந்தேன். நாலுமே வந்து அதோடய ப்ரைஸுக்கு ரொம்பவே ஒர்த்தபுளாக இருந்துச்சு. எல்லாமே பிலோ 200 தான். 200 பிலோ 200 தான். நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். மீஷோவில் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். என் பொண்ணு அதுக்கப்புறம் மாடியில் ஏறவும் இறங்கவும் ஒரே ஆட்டமாயிட்டா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் வந்து வெளியில் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். அதை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
உருட்டு உருட்டு ஓட்டு உருட்டு.
மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
Okay.